என்னங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்துருச்சுன்னு செம ஹாப்பியா? சூப்பர் மார்க்கெட்ல ஆஃபர் போடுற மாதிரி உங்க கஷ்டத்துக்கும் ஏதாவது ஆஃபர் வரும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? இங்க பாருங்க, காலையில இருந்து பாக்குற அரிசி விலை ஏறினா சத்தம் போடுற வாயெல்லாம் இன்னைக்கு ஹாப்பி நியூ இயர்னு கத்திக்கிட்டு இருக்கு. ஒரு கிலோ தக்காளியை வாங்கும்போது பத்து தடவை யோசிக்கிறீங்க. ஆனா இன்னைக்கு ஒரு நாள் கொண்டாட்டத்துக்காக பணத்தை அள்ளி வீசுறீங்க. எங்களுக்கு தெரியும், நாளைக்கு விடிஞ்சா நீங்க வாங்கின அதே பொருளுக்கு ரேட்டு ஏறும். அப்ப இதே வாயு நாடு ஏன் இப்படி போயிட்டு இருக்குன்னு புலம்போம். பிரச்சனை நாட்டுல இல்ல பாஸ், இப்ப நமக்கு இதுதான் முக்கியம்னு நினைக்கிற நம்ம கிட்டதான் இருக்கு. சூப்பர், கொண்டாடுங்க. ஒண்ணுமே இல்லாத விஷயத்த உலகமே கொண்டாடுது. ஆனா சுத்தி இருக்கிற நிஜமான பிரச்சனைய ஒருத்தரும் கண்டுக்க மாட்டேங்கிறோம். காலண்டர்ல தேதியை மாத்துறதை விட நம்ம சிந்தனையை எப்ப மாத்த போறோம்? பழைய வருஷம் போயிட்டு புது வருஷம் வந்தாச்சு. ஆனா விலைவாசியும் நம்ம புத்தியும் மாறவே இல்லை. யோசிங்க பாஸ், கொண்டாட்டம் முக்கியமா இல்ல மாற்றம் முக்கியமா? நன்றி.